Namba Aathu Periyava கோலாகல கொலு கொண்டாட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நம்மாத்து பெரியவா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம். இப்போ சைதாப்பேட்டைக்கு வந்திருக்கோம். சைதாப்பேட்டில் யாராத்துல நவராத்திரி கொலு ஷூட்டிங் அப்படின்றது உங்க எல்லாருக்குமே ரொம்ப சஸ்பென்ஸான ஒரு விஷயம். ஏன்னா இவ வந்து சாதாரணமா சொல்லக்கூடிய ஒரு ஆள் கிடையாது, ரொம்ப ஸ்பெஷல் ஸ்பெஷல் கெஸ்ட். அதுலயே நம்பாத்து பெரியவா சேனலோட ஆஹ் எப்படி சொல்றது, ஒரு சுட்டி அப்படின்னே சொல்லலாம். அந்த சுட்டி குழந்தையோட ஆத்துக்காக தான் ஆத்துக்கு தான் வந்திருக்கோம். அவாத்து கொலுவுல எப்படி கொலு அலங்காரம் பண்ணியிருக்கா, என்ன தீம்ல கொலு வச்சிருக்கா, எப்படி பண்ணியிருக்கான்றது படியேறி ஆத்துக்கு வரவேற்று நம்மள கொலு பாக்குறதுக்காக கூட்டிட்டு போக போறா. என் கூட சேர்ந்து ஒரு ஒரு படியா மெதுவா ஏறி வாங்கோ, அவாத்து கொலுவை தரிசனம் பண்ணலாம்.
ஆதிசங்கரா ஜோதி சுந்தரா சுவாமிநாத குரு பாஹி மாம். காஞ்சி சங்கரா காலடி சங்கர காமகோடி குரு ரக்ஷ மாம். ஆதிசங்கரா ஜோதி சுந்தரா சுவாமிநாத குரு பாஹி மாம். காஞ்சி சங்கரா காலடி சங்கர காமகோடி குரு ரக்ஷ மாம். வேதநாயகா ஜோதி பாலகா சக்தி வேலவா பாஹி மாம். வேதரக்ஷண லோகபாலன மகாபெரியவா ரக்ஷ மாம். ஞானஸ்கந்தனே சிகி வாகனா சூரசம்ஹார பாஹி மாம். ஞானசூரிய பரமாச்சார்யா மகாபெரியவா ரக்ஷ மாம். கண்ணின் ஜோதியே மண்ணின் நாதிய தண்டபாணியே ரக்ஷ மாம். கண் கண்ட தெய்வமே காஞ்சி தெய்வமே மகா பெரியவா ரக்ஷ மாம். பூலோகவலமே வந்த பாலகா செந்தமிழ் காவல பாஹிமா. பூலோகம் காத்திட்ட நடைராஜனே சர்வஜ சங்கர ரக்ஷமாம்.
நம்பாத்து பெரியவா சேனலோட ஒரு சுட்டி குழந்தை ஆத்துக்காக தான் இன்னைக்கு கொலு பார்க்க வந்திருக்கோம் அப்படின்றத உங்ககிட்ட சொன்னேன். ஆத்துல அழகா குத்து விளக்கு ஏத்தி வச்சு நம்மளை வரவேற்று உள்ள வந்திருக்கோம். அந்த சேனலோட செல்லப்பிள்ளை சுட்டி குழந்தை யாரு அப்படின்றவளை நான் பக்கத்துலயே நிக்க வச்சுட்டு இருக்கேன். உங்க எல்லாருக்குமே ரொம்ப பரிச்சயமான ஒரு பொண்ணு செல்வி வினோதினி. நம்பாத்து பெரியவா சேனலுக்கு அவ்வளோ வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்கா. ஒரு ஆர்ஜே, அது மட்டும் இல்லாம பாட்டு ரொம்ப நன்னா கர்நாடக சங்கீதம் பாடுவா. நம்ம சேனலுக்கு நிறைய பாட்டும் பாடி கொடுத்துட்டு இருக்கா. இன்னைக்கு அவாத்து கொலுவுக்காக தான் நம்ம இங்க வந்திருக்கோம். என்ன கான்செப்ட்ல கொலு வச்சிருக்கா, என்ன தீம், இந்த வருஷம் புது பொம்மைகள் என்ன அப்படின்றது எல்லாமே வினோதினி சொல்ல நம்ம கேட்டுண்டு டைரக்டா வீடியோக்குள்ள போலாம். என்னென்ன கொலு எப்படி பொம்மை வச்சிருக்கான்றதை பார்க்கலாம் வாங்கோ.
நவராத்திரி நாயகிகள் நாயகிகளான மூ முப்பெரும் தேவிகள் துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி முதல் படியில வச்சிருக்கோம். எங்களுக்கு கலச வழிபாடு வந்து யார் கண்ணுக்குமே தெரியாம லக்ஷ்மி அம்பாளுக்கு பின்னாடி தான் நாங்க வந்து கலசம் வச்சிருக்கோம். ஸோ முதல் படியில வந்து துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி வச்சிருக்கோம். அடுத்து ரெண்டாவது படியில பாத்தீங்கன்னா உலகளந்த பெருமாள், வெங்கடாச்சலபதி, அப்புறம் சக்கரத்தாழ்வார். இது ஃபுல்லாவே வந்து பிளாக் தீம், எப்படி வந்து பெருமாள் வந்து கர்ப்ப கிரகத்துல இருப்பாரோ அதே மாதிரி வச்சிருக்கோம். அடுத்து மூன்றாவது படியிலையும் பெருமாள் அவர் அவரோட டிவோட்டிஸ் எல்லாருமே வச்சிருக்கோம். பாண்டுரங்கன் ரகுமாயி, அவர் முன்னாடி ஒரு சின்ன பஜன் செட், அப்புறம் அது தன்வந்திரி, அப்புறம் அத்திவரதர் நின்ற கோலத்துல ஆஹ் அது வந்து சின்ன வெங்கடாஜலபதி பெருமாள், எங்க ஆண்டாள், அன்னபூரணி. இது வந்து ரொம்ப பழைய பொம்மை, நியர்லி ஒரு twenty to twenty five years ஆன ஒரு பொம்மை. ஸ்டில் அந்த பெயிண்ட் கலர் எதுவுமே போகாம இருக்கு. இது வந்து பார்க்கடல் பெருமாள், லக்ஷ்மி. அடுத்து நான்காவது படியில வந்து பாத்தீங்கன்னா சிவ குடும்பம். இங்க வந்து பரமசிவன், அவர் கையில வந்து விநாயகர், அங்க வந்து பார்வதி அம்பாள், அவ கையில முருகர் இருக்கா. இங்க வந்து முருகர், வள்ளி தேவயானை இருக்காங்க. அது வந்து மீனாட்சி, மதுரை மீனாட்சி அங்க இருக்கு. அடுத்தது கருமாரி அம்மன், அடுத்தது இந்திராணி வச்சிருக்கோம். அடுத்தது வந்து பெரியபாளையத்தம்மன், அடுத்தது மகிஷாசுர மர்தினி, பிள்ளையாரும் முருகரும் அண்ணன் தம்பியா இருக்கக்கூடிய ஒரு பொம்மை. இதுவுமே வந்து ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸா இருக்கிற ஒரு பொம்மை. இது வந்து பைரவர், இங்க வந்து காமதேனு இருக்கு. அடுத்து ஐந்தாவது படியில வந்து லக்ஷ்மி நரசிம்மர் வச்சிருக்கோம். இது போன வருஷத்து புதுவரவு. இது வந்து வாராகி அம்பாள். இங்க காமாட்சி கையில வந்து பாலாம்பிகா, ரொம்ப பிடிச்ச பொம்மை. இது வந்து நான் ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த பொம்மை. ஆனா எங்க ஆத்துக்கு வந்தது வந்து ஒருத்தவ கிஃப்ட் பண்ணிருக்கா இவ்வளவு பெரிய பொம்மைய. ரொம்ப நாளா அந்த முக லட்சணமே அமையல. போன வருஷம் அமைஞ்சிட்டு அவ்வளவு சந்தோஷம் இந்த பொம்மை வந்ததுல. அடுத்தது வந்து லக்ஷ்மி ஹயக்ரீவர். இந்த ஸ்டெப்ஸ்ல இருக்கிற பாதி பொம்மை வந்து காஞ்சிபுரம்ல இருந்து வந்ததுதான். அதுவும் இல்லாம இந்த ரெண்டு பொம்மையுமே காஞ்சிபுரம். அடுத்தது வந்து இங்க வந்து யூஸ்வலா ஆத்துக்கு வரவ எல்லாருமே மோஸ்டா கிருஷ்ணர் பொம்மை தான் தருவா. அந்த கிருஷ்ணர் பொம்மை பாத்தீங்கன்னா நியர்லி கண்டிப்பா டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இருக்கும். பிருந்தாவனத்துல வந்து கிருஷ்ணரும் ராதையும் வந்து ஊஞ்சல் ஆடின்னு இருக்கிற மாதிரி பொம்மை. நிறைய நாங்க அதை ரொம்ப சேஃப் சேஃபா எடுத்து வச்சிருக்கோம். இந்த மாதிரி பொம்மை கிடைக்கிறது இல்லை இப்போ. அடுத்தது வந்து வெண்ணெய் கிருஷ்ணர் அங்க இருக்காரு. கீழே வந்து இஸ்கான் கிருஷ்ணர் அந்த போட்டோ வச்சிருக்கோம். அடுத்தது அந்த கிருஷ்ணலீலா மொத்தமே இருக்கும் இங்க. இங்க வந்து கம் கம்சவதம் அது எல்லாமே இங்க இருக்கு. இது வரைக்கும் வந்து மெயின் ட்ரெடிஷ்னல் அஞ்சு படி வச்சு வச்சிருக்கோம். அடுத்ததா வந்து இங்க இருக்கிறது வந்து நம்ம மனிதர்களோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய முக்கியமான சம்பவங்கள். இதுல என்னன்னா எங்க ஆத்துக்கு வரவ எல்லாருமே வந்து வேண்டிட்டு வந்து வச்ச பொம்மை தான் இங்க இருக்கிற பொம்மை செட் எல்லாமே. ஒருத்தவ கல்யாணம் ஆகலன்னு வச்சா போன வருஷம், இந்த வருஷம் கல்யாணம் ஆயிடுது. சீமந்தம் குழந்தை பிறக்கலன்னு சொல்லி சீமந்தம் வச்சா குழந்தையும் பிறந்தாச்சு.
கிரகப்பிரவேசம் செட் வந்து வீடு வாங்கணும்னு சொல்லி வச்சா அதுவும் வாங்கியாச்சு. இப்போ வீடுக்கு போக போறா நெக்ஸ்ட் வீக் அந்த மாதிரி. இது வந்து இதுவுமே ரொம்ப பழைய செட், பாட்டு பாடுற செட். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச செட்டு இந்த செட்டு தான். சின்ன வயசுலேருந்து இந்த செட் நான் தான் அரேஞ்ச் பண்ணுவேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச செட் இது. இது ஸோ இது வந்து ரொம்ப ஃபேமஸான செட் கூட இது. அடுத்தது காது குத்து செட். ஸோ கல்யாணம், கிரகப்பிரவேசம், காது குத்து, சீமந்தம், பாட்டு செட், அதெல்லாம் முடிச்சுட்டு இங்கே வந்து ஒரு குத்து விளக்கு, சின்ன குத்து விளக்கு செட் வச்சிருக்கேன்.
இப்போ வினோதினி ஆத்துக்கு கொலுவுல வந்து நம்ம இப்ப பாக்குறது வந்து ட்ரெடிஷ்னல் செட்டியார். இது வந்து எல்லா நாட்டு கொலுவுலயுமே அரிசி, பருப்பு, உப்பு, புளி, மிளகா இதெல்லாம் வித்துட்டு இருப்பாங்க. சோ இது வந்து ட்ரெடிஷ்னல், இத பாத்துக்கோங்க. ஆனா ரொம்ப மாடர்னா இன்னும் ஒரு சஸ்பென்ஸான விஷயம், இன்னும் ஒரு செட்டியார் அம்மா கூடிய சீக்கிரம் உங்களுக்கு இன்ட்ரோடியூஸ் பண்றேன்.
இந்த வருஷத்தோட தீம் வந்து இதுதான், திருவள்ளூர் ஸ்ரீ வைத்திய வீரராகவ பெருமாள். இவர் தான் எங்களுடைய குலதெய்வமும் கூட. இந்த வருஷம் இது சூஸ் பண்ணதுக்கான காரணம் வந்து ஒரு ஒரு வருஷமும் ஒரு ஒரு தீம் வைப்பேன். போன தடவை வந்து இதே அனந்த அனந்த பத்மநாபரா மாத்தி வந்து சொர்க்கவாசல்ல இருக்கிற மாதிரி வச்சிருந்தேன். இந்த முறை வந்து வீரராகவ பெருமாளை நான் கன்வெர்ட் பண்ணிட்டேன். ஆஹ் இது வந்து சாலிகோத்திர மகரிஷி மேல அவர் கை வச்சுட்டு இருக்கிற மாதிரி பண்ணியிருக்கேன். இது எல்லாமே நடக்கிறது ஒரு குடிசைன்றதுனால ஒரு வில்லேஜ் செட்டப்ல ஒரு பாண்ட் இருக்கிற மாதிரி, துளசி மாடம் இருக்கிற மாதிரி வச்சிருக்கேன். இதுதான் இந்த வருஷத்தோட தீம்.
ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. பண்டிதன் முதற்கொண்டு பாமரன் வரையிலும் அண்டி பிழை தீரும் கீர்த்தனம் பாடியே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. வாவினை தானும் ரத்தினம் ரத்தினமே அன்புக்கு அருமையான கீர்த்தனம் பாடியே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. உலக மக்கள் உய்ய ஓர்வழி செய்தாரே, அவலை போகும் கீர்த்தனம் பாடியே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. யோகமும் யாகமும் தீர்த்தமும் தெய்வமும் குடிகொண்ட நாமத்தை கீர்த்தனம் பாடியே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
செட்டியார் அம்மா, ஆஹ் செட்டியார் வந்து அரிசி பருப்பு மட்டும்தான் விற்கணும்ன்றது கிடையாது. ஒரு மாடர்ன் செட்டியார் அம்மா வந்து உங்களுக்கு நான் இன்ட்ரடியூஸ் பண்றேன்னு சொன்னேன். இங்க பாருங்க, இவ தான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இயரோட மாடர்ன் செட்டியார் அம்மா. அது என்ன ட்ரெடிஷ்னலா அப்படிதான் விற்கணுமா அப்படின்றது இல்லாம ஒரு பார்லரே ஓபன் பண்ற ஓபன் பண்ணிருக்கா பாருங்க. ஹேர் ட்ரையர்ல இருந்து எல்லாமே விற்கிறா செட்டியார் அம்மா. இது வந்து ஹேர் ட்ரையர், பார்லருக்கு தேவையான அத்தனை செட்டும் இங்க இருக்கு. ஆஹ் ட்ரெஸ்ஸு, காதுக்கு தோடு, இன்னும் என்னென்ன உண்டோ அத்தனையும் வந்து இங்க வித்துட்டு இருக்கா. ரொம்ப மாடர்ன் செட்டியார் ஃபேமிலி. ஆக்சுவலா இவ வந்து என்ஆர்ஐ ஃபேமிலி, எல்லாமே அங்கேருந்து இங்க வந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்கா பாருங்க.
இவ்வளவு நேரம் செல்வி வினோதினி ஆத்து கொலுவை ரொம்ப அருமையா பார்த்து ரசிச்சோம். ஆஹ் வினோதினி அப்படின்றது அவளுக்கு வந்து வெறும் பாட்டு மட்டும் அப்படின்றது இல்லை, ரொம்ப நன்னா வரைய தெரியும். டிராயிங் வந்து ஆக்சுவலா ஆர்டிஸ்ட், பெரியவா ரூபம்லாம் தத்ரூபமா அப்படியே வரைவா. இந்த கொலுவுலையும் அவளோட கைவண்ணம் கிரியேட்டிவிட்டி ரொம்பவே நிறைய இருக்கு. வினோதினியோட அம்மா அப்பா த ப்ரௌட் பேரண்ட் அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையிலே இன்னைக்கு வந்து இவ்வாத்துல கொலு எடுத்தது வந்து ரொம்பவே சந்தோஷமான ஒரு விஷயம்.
நம்மாத்து பெரியவா சேனல்ல இருந்து எங்க ஆத்து கொலுவை டெலிகாஸ்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. நானும் வந்து எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து நிறைய சாங்ஸ் வந்து இங்கே பாடுறதுக்கு எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி தந்திருக்கா, அதற்கும் ரொம்ப thanks. நம்மாத்து பெரியவா சேனலை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.